வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தினசரி ஒரு சட்டத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா IPC section 420. Okay, இந்த 420 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேச்சு வழக்கில் நிறைய இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு மூவி பார்த்தோம், இல்லைன்னா ஒரு சீரியல் பார்த்தோம் அப்படின்னா உன்னை 420ல் ஃபைல் பண்ணிடுவேன் அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? ஆக்சுவலி இந்த 420 செக்ஷன்னா என்ன, என்ன தப்பு பண்ணுனா இந்த 420 செக்ஷனில் வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். Okay, so first of all பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரை வந்து நம்ம ஏமாற்றணும், சீட்டிங் பண்ணோம் அப்படின்னா IPC section 420ல் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. Okay, so first of all பாருங்கள், ஒருவரை ஏமாற்றி அதன் மூலம் நேர்மையின்றி அவரை தூண்டி ஒரு சொத்தை பிறருக்கு கொடுக்கும்படி செய்தல். ஓகேவா? ஒரு சொத்து இருக்குது, இப்போ என்கிட்ட இருக்குது, இல்லைன்னா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்துட்டு யாராவது வந்து ஒரு சென்ட் இடத்துக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா தரேன், நீங்கள் இப்போ சைன் போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சைன் போட்டு கொடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பைசா எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளை வந்து சீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரை ஏமாற்றி அவரை தூண்டி ஒரு சொத்தை வந்து பிறருக்கு வந்து கொடுக்கை செய்தல். ஓகேவா? ஸோ பணத்தை ஆசை காட்டி கொடுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மிரட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா 420 செக்ஷனில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதிப்புள்ள காப்பீட்டை உருவாக்கும்படி. ஓகேவா? ஸோ ஒரு மதிப்புள்ள காப்பீடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் கிடக்கும். ஸோ அந்த இடத்த வந்து பட்டா எதுவுமே இருக்காது, சரியான டாக்குமெண்ட் எதுவுமே இருக்காது. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து அந்த இடத்துக்கு ஒரு போலியான ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு பத்திரத்தை உருவாக்கி அந்த இடத்த வந்து சேல் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா IPC section 420ல் வந்து நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மாற்றும்படி அல்லது அழிக்கும்படி செய்தலும் அல்லது மதிப்புள்ளாக காப்பீடாக கையெழுத்திடப்பட்டு முத்திரையிட்டு பயன்படுத்துவதற்கும் பொருளை அவ்வாறு உருவாக்க, மாற்ற அல்லது அழிக்கத்தக்க செயல்புரியும்படி செய்தலும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு பத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த பத்திரத்தில் வந்து சொத்துக்கு உரிமையான ஆள் வந்து சைன் போட்டால் மட்டும்தான் அந்த பத்திரம் வந்து செல்லுபடியாகும், இல்லையா? ஸோ அந்த சொந்தமான ஆளை வந்து மிரட்டி, அப்படி இல்லைன்னா அந்த சொந்தமான ஆளினுடைய கையெழுத்தை வந்து இவரே மாதிரி இன்னொரு ஆள் வச்சு போடுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா IPC section 420ல் தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ ISI முத்திரை இருக்கு இல்லையா? ஸோ அந்த ISI முத்திரை பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினலாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரிஜினல் முத்திரையே மாதிரி அந்த ISI முத்திரையை வந்து ஃபேக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ நடமாடிக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு தெரியும் எது ஒரிஜினல் பொருள், எது ஒரிஜினல் இல்லாத பொருள் அப்படின்னு நமக்கு தெரியும்.
தெரியாத பட்சத்தில் இது வந்து ISI முத்திரையிடப்பட்டது, இது வந்து ஃபூமர் கம்பெனி தான், இது வந்து ஒரு பிராண்டட் கம்பெனி அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம IPC section 420 வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஸோ அவங்கள பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலையும் வந்து போடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தரை ஏமாத்துறீங்க அப்படின்னா உங்கள் மேலே IPC section 420 case file பண்ணலாம். ஒருத்தங்க கிட்ட இருந்து நம்ம ஏமாற்றி ஒரு பொருளை வாங்குதோம், ஒரு மிரட்டி ஒரு சைன் வாங்குகிறோம், இல்லைனா ஒரு போலியான பத்திரம் வந்து உருவாக்குறோம், ஒரு முத்திரையிடப்பட்ட பொருளை வந்து போலியாக தயாரித்து நம்ம அந்த பொருளை வந்து சேல் பண்ணுறோம், ஆசை வார்த்தை கூறி மோசம் செய்தல். ஓகேவா? ஒரு பொருளை ஆசை வார்த்தை கூறி மோசம் செய்தல், இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா IPC section 420 வந்து நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ அந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் தண்டனை அனுபவிக்கலாம்னு பாருங்கள். 7 ஆண்டுகள் வரையிலான சிறை காவல் தண்டனை. ஓகேவா? நீங்கள் தப்பு பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா 7 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறை காவல் தண்டனை வந்து கொடுக்கப்படலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா அபராதம் விதிக்கப்படும். அதுவும் இல்லை அப்படின்னா கூடுதல் தண்டனையாக 7 ஆண்டு சிறை தண்டனையும் ப்ளஸ் அபராதமும் விதித்து உங்களை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த IPC section 420ஓட முழுமையான விளக்கம். ஓகேவா? ஸோ தப்பு பண்ணுற யாராக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. ஸோ அது வந்து உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஓகேவா? ஸோ IPC section 420 என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியல அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதேனும் சட்ட தகவல் வந்து தேவைப்பட்டது அப்படின்னா கீழே கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா Instagram Link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். அந்த Instagram Linkல வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான சட்ட தொகுப்பு எல்லாமே வந்து வழங்கப்படும். ஸோ நம்முடைய வீடியோ மூலமும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து என்னென்ன செக்ஷன் இருக்குது, எப்படி எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் சட்ட தகவல் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.